வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ரொம்ப மென்மையான குணம் படைத்தவங்க. அதிகமாக சத்தம் போட்டு பேசுறது இவங்களுக்கு பிடிக்காது. சென்டிமெண்ட் பார்க்குவாங்க. எதில் பார்த்தாலுமே சென்டிமெண்ட்டாக பேசக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட பழகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக, ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரிய முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அன்பானவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். பெரியவங்களை மதிக்கிறது, குழந்தைகள் மீது அன்பாக இருக்கிறது, சமுதாயத்தின் மீது ஒரு பயம், இது எல்லாமே நிறைந்தவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரிய தியாகிகள் கூட சொல்லலாம். தாய் அன்பு இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அந்நியருக்காக அதிகம் தியாகம் செய்யக்கூடியவங்க, ரொம்ப பாசக்காரங்க. பழகிறதுக்கு கரமாக இருந்தாலும் பழகிட்டோம் அப்படின்னா இவங்களை விட்டு பிரியவே மனசு வராதுங்க. குரலை யாருக்கிட்டையும் அதிகம் உயர்த்தியே பேச மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. ஒரு விஷயத்த சொன்னால் சொன்னது தான், மாற்றிக்கவே மாட்டாங்க. அது யாராலையும் மாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். திடீர்னு ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபம் வரும். அதே மாதிரி ரொம்ப சத்தமாக பேச மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப சிக்கனவாதிகளும் கூட. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியை எந்த கிரகமும் கிரகமும் இந்த காலகட்டத்தில் பார்க்கல. அதே மாதிரி அஷ்டம சனி முடிய முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். துயரங்கள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிணி பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருக்கெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவ ரீதியாக சிகிச்சை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதற்கு போதுமான பலன் கிடைக்காது இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க.
ஏன்னா இதுனா வரைக்கும் அஷ்டம சனியால் அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்துலேயும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. குறிப்பாக நீங்கள் பணிபுரிகிற இடத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலை இனி படிப்படியாக மாறும். ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. தடைப்பட்ட வீடு கட்டுறதுக்கான பணியெல்லாம் ஒரு சிலர்லாம் தடைப்பட்டு நின்றுருக்கும். அந்த பணியெல்லாம் இந்த டைமு துரிதமாக செய்து முடிப்பீங்க. அலுவலகத்தில் கூட கூடுதலாக ஒரு சில பொறுப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். பணியை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தொழில் செஞ்சிட்ருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் வழக்கமான வாரத்தில் வர்ற லாபத்தை விட இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் நிறைய லாபம் கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த கடகராசி அன்பர்கள் செயல்படுவீங்க. ஏன்னா கடந்த வாரத்திலலாம் நிறைய லாபம் கிடைக்காம கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே நல்ல ஒரு லாபகரமாக முடியும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு கிளை தொடங்குவீங்க, அதுலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே இந்த டைமு கூடி வரும். ஒரு சிலர்லாம் வெளிநாடுக்கு சென்று படிக்கலாம், வெளிநாடு சென்று வேலை செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யோகமான காலகட்டம். இந்த டைமில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் கூடி வரும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சொத்து பிரச்சனையினால் நிறைய இன்னல்களுக்கு ஆளாயிருப்பீங்க. ஆனால் அந்த பாக பிரிவினை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாக அந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சகோதரரால் சகோதரியால் சின்ன சின்ன பிரச்சனைகளை இதுனா வரைக்கும் இந்த கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இனி அவங்க எல்லாமே உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. யாரெல்லாம் விரோதம் பாராட்டினாங்களோ அவங்கெல்லாம் வந்து நண்பராகக்கூடிய காலகட்டம். பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பெற்றோரை கூட பிரிந்து தனியாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த நிலை மாறி பெற்றோருடன் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்போ பெற்றோருடன் இணைந்து கூடி வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டைமில் ஆரம்பமாகும். அதே மாதிரி குழந்தைகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. குழந்தைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுடைய கல்வி வளர்ச்சியை பார்த்து நீ நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டுலாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேணாம். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது ஸ்கூலில் அட்மிஷன் போடுறது, தொழில் தொடங்குறது, இதெல்லாம் இந்த புதிய முயற்சியெல்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களில் யாருக்கிட்டையாவது புதிதாக.
அதே மாதிரி ஜாமீன் போடுறது, இந்த விஷயம்லாம் அந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்ய வேணாம். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அது ரொம்ப தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திராஷ்டம நாட்களில் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ஏன்னா அடுத்தவங்களுடைய விஷயத்துக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அந்த மாதிரி ஆயிரும். கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஞாபக சக்தி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அமாவாசை அன்று கற்பக விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வளர்ச்சியை சீராக அள்ளி தருவார். அதனால் தொடர்ந்து நீங்கள் கற்பக விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த டைம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சகோதரர் மூலியமாகவோ அல்லது கூட வேலை செய்கிற பணியாளர்கள் மூலமாகவோ நல்ல ஒரு உதவி இந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குழந்தை இல்லாத இருக்கிற தம்பதிகளுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். இந்த டைமில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா ஒருவருக்கு ஒருவர் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணி படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் வருகின்ற நாட்களில் எடுக்க முடியும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து சில சின்ன நெருக்கடிகளை கொடுத்து வந்த சூரியன் பாக்கியஸ்தானத்தில் வருகின்ற நாட்கள் முழுவதும் இருக்கிறதுனால இது நாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் குறையும். சனி பகவான் தொடர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அஷ்டமஸ்தானத்திலிருந்து மாறி உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு அற்புதமான பலனையும் வழங்கியிருக்கிறார். பணிபுரிகிற இடத்துல கூட இது நாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் குறையும். ஒரு சிலருக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பு குறையும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கேது திட்டமிட்ட வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பார். உங்களுடைய செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்களில் இருந்த பிரச்சனையும் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மறைந்த புதன் நிறைய செல்வாக்க வழங்குவார். அதே மாதிரி நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய யோகம் இருக்குது. வாங்க நினைத்த இடத்த இந்த டைமு வாங்கி முடிப்பீங்க. வியாபாரத்தில் கூட புதிய ஒப்பந்தம் இந்த டைமு கையெழுத்தாகும். வங்கியில் கூட நீங்கள் கேட்ட கடன்லாம் இந்த டைமு கிடைக்கும். அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்த ஒவ்வொரு விஷயமே இந்த டைமு சாதகமாக இருக்கும். பெரியவங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். நிதி நிலைமை ஓரளவுக்கு படிப்படியாக உயரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி பொது வாழ்வில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு செல்வாக்கு படிப்படியாக உயரும். மாணவர்களுடைய கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண், நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை உங்களால் எடுக்க முடியும். கண்டிப்பாக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் கற்பக விநாயகர் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.